2026ல RCB விடுவிக்க போற பிளேயர்களோட லிஸ்ட பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல லியாம் லிவிங்ஸ்டன் இருக்காரு. RCB இவரை 8.75 கோடிக்கு வாங்கினாங்க. ஆனா இவரு IPL 2025ல எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா செயல்படல. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக 10 இன்னிங்ஸ்ல மொத்தமா 112 ரன்கள் எடுத்திருக்காரு. அதிகபட்சமா 54 ரன்கள் எடுத்திருக்காரு. அவருடைய மற்ற இன்னிங்ஸ்கள் பெரும்பாலும் குறைவான ஸ்கோர்களாவே இருந்திருக்கு. அதோட அவர் சீசனை 4 போட்டியில 2 விக்கெட்ஸ்களோட முடிச்ச போதும் அதிகமான பந்து வீசல. பேட்டிங் மற்றும் பந்து வீச்சுல கன்சிஸ்டன்சி இல்லாததால RCB 2026ல வெளியிட்ட வீரர்களோட பட்டியல இவர் இடம் பிடிச்சிருக்காரு. மொத்தமா 10 போட்டியில ஆடி இருக்காரு, 112 ரன் குவிச்சிருக்காரு, ரெண்டே ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு, 16 பேட்டிங் சராசரி வச்சிருக்காரு. குஜராத் அணிக்கு எதிராக 54 ரன்கள் அடிச்சாரு. அதுவே சிறந்த பேட்டிங்கா பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா CSKக்கு எதிராக 28 ரன் விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு. அது சிறந்த பந்து வீச்சா பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராசிக் சலாம். இவர் 6 கோடிக்கு வாங்கினாங்க RCB. ஆனா 2 போட்டியில மட்டுமே விளையாட வாய்ப்பு கிடைச்சது. 2 ஆட்டங்கள்லயும் 35 ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்ஸை மட்டுமே வீழ்த்தினாரு. குறைந்த வாய்ப்புகள், அதிக தாக்கம் இல்லாத நிலையில 2026ல RCB வெளியிட்ட வீரர்களோட பட்டியல இவரும் இருக்காரு. இந்த தொகையை வச்சு வேற சில நம்பிக்கைக்குரிய இந்திய வீரர்களை வாங்க RCB முடிவெடுத்திருக்காங்க. இவர் இது வரைக்கும் 2 போட்டியில விளையாடி இருக்காரு, ஒரு விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றிருக்காரு, எந்த ரன்களையுமே அடிக்கல. 10.5 எக்கனாமில பால் போட்டிருக்காரு. KKRக்கு எதிராக 35 ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. அதுவே சிறந்த பந்து வீச்சா பார்க்கப்படுது. அடுத்து சுயாஷ் சர்மா. இவர் RCB 2.6 கோடிக்கு ஏலத்துல எடுத்தாங்க. 14 போட்டியில விளையாடி இருக்காரு. நல்ல வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சது. குவாலிஃபயர் 1ல பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக இவர் விளையாடினதே அவருடைய சிறந்த ஆட்டமா பார்க்கப்படுது. அதுல இவர் 17 ரன்களுக்கு 3 விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. மற்றொரு போட்டியில 2 விக்கெட்ஸை வீழ்த்தினாரு. இருந்தாலும் பெரும்பாலான ஆட்டங்கள்ல அவர் விக்கெட்ஸ் எதுவுமே எடுக்காம இருந்திருப்பாரு. குறிப்பா CSK மற்றும் SRH போன்ற அணிகளுக்கு எதிராக ரொம்பவே எக்ஸ்பென்சிவா இருந்திருப்பாரு. சில நல்ல ஸ்பெல்கள் வச்சிருந்தாலுமே அவருடைய கன்சிஸ்டன்சி தான் அவருக்கு எதிரியா இருந்திருக்கு. அதனாலதான் அவரு RCB வெளியிட்ட 2026 வீரர்கள் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காரு. இவர் 14 போட்டிகள் மொத்தமா விளையாடி இருக்காரு, 6 விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு, 442 ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. 8.84 அப்படின்ற எக்கனாமில பால் போட்டிருக்காரு. பஞ்சாப்க்கு எதிராக 17 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸை வீழ்த்தினதே இவருடைய சிறந்த பந்து வீச்சா பார்க்கப்படுது. அடுத்ததா நுவான் துஷாரா. இவர் RCB 1.60 லட்சத்துக்கு வாங்கினாங்க. இவர் ஒரே ஒரு போட்டியில மட்டுமே விளையாடி இருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக 26 ரன்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாரு. குறைந்த வாய்ப்புகள் மற்றும் பெரிய தாக்கம் எதுவும் இல்லாதனால இவர் இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காரு. அடுத்ததா யாஷ் தயால். இவரை பாத்தீங்கன்னா 5 கோடிக்கு தக்க வச்சிருந்தாங்க RCB. இது இவர் சிறப்பா செயல்படுவாரு அப்படின்ற நம்பிக்கையில தான். இந்த சீசன்ல இவர் 10 போட்டிகளை பங்கேற்றிருக்காரு. அதுல அவர் 13 விக்கெட்ஸை வீழ்த்திருக்காரு. அதே நேரத்துல பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக 26 ரன்களுக்கு 2 விக்கெட்ஸை வீழ்த்தினதே இவருடைய சிறந்த ஆட்டமா பார்க்கப்படுது. முக்கியமான சூழ்நிலைகள்ல முக்கியமான ரன்களை விட்டு கொடுத்த இவரு அதே நேரம் பல ஆட்டங்கள்ல விக்கெட்ஸ் எடுக்காமையும் இருந்திருக்காரு. இவருடைய பந்து வீச்சு சராசரி 45.1 எட்டிருச்சு. இவருடைய எக்ஸ்பென்சிவான ரன்கள், சீரற்ற முடிவுகள் இது எல்லாமே கலவையானதா இருக்குது. RCB வெளியிட்ட வீரர்கள் பட்டியல்ல அதனாலதான் இவர் இடம் பிடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.